வணக்கம் சொந்தங்களே, இன்று கூட நாங்கள் யாழ் நகரை நோக்கி தான் வந்திருக்கின்றோம். யாழ் நகரிலே கன விடயங்கள் இருக்கின்றன பார்ப்பதற்கு, மக்களுக்கு தெரியப்படுத்த வேண்டிய விடயங்கள், மக்கள் தெரிஞ்சு கொள்ள வேண்டிய விடயங்கள் நிறைய இருக்கின்றன. அந்த வகையிலே ஒவ்வொன்றாக பார்ப்போம். இன்றும் கூட நாங்கள் பார்க்க போகிறது இன்னும் அக்ஷய திதி என்று சொல்லப்படும், அதாவது வந்து பவுன் கொள்வனவு செய்யும் தினமாக கருதப்படும் 30ஆம் தேதி இருக்கின்றது. இன்னும் 16 நாட்கள் தான் இருக்கின்றது. அந்த வகையிலே நகை என்று சொன்னாலே, தங்கம் என்று சொன்னாலே அனைவருக்குமே மிகவும் பிடிக்கும். பிடிக்காதவர் யாருமே இல்லை. அந்த தங்கத்தின் விலைகள் நாளுக்கு நாள் மாறுபட்டு கொண்டிருக்கின்றன. இன்று சந்தையில் இந்த தங்கத்தின் விலை எவ்வாறு போகின்றன, இனி எவ்வாறு விலை நிர்ணயிக்கப்பட இருக்கின்றன என்பது தொடர்பாக தான் நாங்கள் பார்க்க போகின்றோம். கிட்டத்தட்ட யாழ் நகர் பகுதியிலே 45 ஆண்டுகளுக்கு மேலாக தங்க வியாபாரத்திலே இன்று வரைக்கும் முன்னணியாக நிற்கும் ஒரு நகைக்கடை உரிமையாளர் தான் நாங்கள் சந்திக்கப் போகின்றோம். இன்றைய தங்கத்தின் விலை எவ்வாறு இருக்கின்றன, தங்கத்தை எவ்வாறு கொள்வனவு செய்கின்றனர் மக்கள், தங்கத்தின் முதலீடு எவ்வாறு இருக்கின்றன, தங்கத்தின் முதலீடு எவ்வாறு செய்யப்படுகின்றன, உண்மையிலே இந்த தங்கத்தின் பெறுமதி நாளுக்கு நாள், வருடத்துக்கு வருடம், கிழமைக்கு கிழமை, நாளுக்கு நாள் உயர்ந்து கொண்டுதான் இருக்கின்றன. அந்த வகையில் இன்றும் கூட யாழ்ப்பாணத்திலே மிகவும் ஒரு பிரபலமான நகைக்கடை ஸ்ரீநதியா நகைக்கடைக்கு வந்திருக்கின்றோம். ஸ்ரீநதியா நகைக்கடையின் உரிமையாளர் தான் நாங்கள் சந்திக்க போகிறோம். இன்றைய நகைக்கடையின் நகையின் பெறுமதி தொடர்பாக தான் நாங்கள் கதைக்கப் போகின்றோம். இன்னும் 16 நாட்கள் இருக்கின்றன அக்ஷய திதிக்கு. இது தொடர்பாக அவரிடம் கதைப்போம். என்ன கூறுகின்றார் தங்கத்தை பற்றி, தங்கத்தின் விலைகள் பற்றி என்ன கூறுகின்றார் என்று கேட்போம். வாருங்கள், அவரை நாங்கள் சந்திப்போம். இப்போ இன்றைய சந்தை நிலவரம், அதாவது பவுனின் விலை எப்படி போகுது, மார்க்கெட் எப்படி இருக்கு?
இன்றைய மார்க்கெட் வந்து 2,57,000 ரூபா தங்கத்தின் விலை உயர்ந்திருக்கிறது. நேற்றைய தினம் 2,54,000 இருந்தது. முந்த நாள் விலை வந்து 2,56,000 இருந்து நேற்று 2,02,000 ரூபா குறைஞ்சிது. ஆனால் இன்று சடுதியாக 3000 கூடிக்கொண்டிருக்கு. இன்று ஒரு 1000 குறைஞ்சால் 2000 கூடுறத கட்டத்தில் இருக்குது. தங்கம் 3 லட்சத்துக்கு கிட்டே வரும் என்று எதிர்பார்த்து கொண்டு இருக்கிறார்கள் நாங்கள். ஆனபடியால் இதிலே நிலவரம் என்னென்று சொல்ல எங்களுக்கு தெரியவில்லை. அதனால் சன வியாபாரங்கள் கொஞ்சம் இதுதான். ஆனால் இந்த அட்சய திதியை முன்னிட்டு ஜனங்கள் இப்போ பெரிய அளவில் சாமான் வேண்டுற அளவில் எதிர்பார்க்குற அளவு குறைவு. எல்லாருக்கும் இந்த விலை இப்படி போய் கொண்டிருந்தால் கொஞ்சம் கஷ்டம்தான். இப்போ கிட்டத்தட்ட 44 வருஷமாக அந்த தொழிலுக்கு வந்து இந்த அட்சய திதி என்று வந்தது ஒரு 2009ஆம் ஆண்டில் இருந்து தான் நாங்கள் இதை அட்சய திருவிழாவாக கொண்டாடி கொண்டிருக்கிறோம்.
இப்போ நீங்கள் இந்த
அன்று தங்கம் வேண்டுறவர்களுக்கு சிறப்பு. ஆனால் நியாயமான பேர் எங்களுக்கு அதை வந்து நாங்கள் இங்கே வேண்டுனதால மகிழ்ச்சியாக இருக்கிறோம்ன்றதும் சொல்லியிருக்கிறோம். தங்கம் செய்கிறதுன்னு சொல்லியிருக்கோம். அது என்ன அவை பேர் தான் நாங்கள் தெரியும். நாங்களே நாங்கள் பெருசாக சொல்கிறோம் இல்லை. மக்கள் விரும்பி ஒரு வருஷம் வருஷம் உங்கள்கிட்ட வந்து கைவிதமாக வேண்டினோம்.
இதுவரை இப்போ வடமாகாணத்தை பொறுத்தவரை யாழ்ப்பாணத்தில் நீண்ட காலமாக ஆரம்பத்திலிருந்து தொழில் செய்து வரீங்க.
அதே மாதிரி
இதுவரை காலமும் கூடாத அளவுக்கு தங்கத்தின் விலை இப்போ கூடியிருக்குன்னு நினைக்கிறேன்.
நான் 76ஆம் ஆண்டு எங்கிற தொழிலுக்கு வரும்பொழுது பவுனுடைய விலை 450 ரூபா. நான் வியாபாரத்துக்கு வார காலம் அன்றையிலிருந்து இன்று வரைக்கும் பவுன் ஏறித்தான் கொண்டு போவதே ஒழிய இன்று குறைஞ்சதில்லை. ஆனால் நான் நினைக்கிறேன் இன்னும் 3 லட்சத்தையும் தாண்டலாம், 3 லட்சத்தோட நிற்குமோன்றும் தெரியாது. ஆனால் அந்த அந்த அளவு போய்கொண்டிருக்கு காலப்போக்கு. இந்த கொரோனாவுக்கு பிறகுதான் ஆக சடுதியாக கூடிக்கொண்டு போனது. 65,000 ரூபாயில இருந்த பவுன் ஒரு ரெண்டு ஏறிக்கொண்டு போனது இந்த கொரோனா காலத்துக்கு பிற்பாடு தான். அதுக்கு முந்தி ஏறும் கொஞ்சம் இறங்கி நின்று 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 தான் போகும்.
இப்போ இந்த மக்கள் கொள்முதலில் வந்து எப்படி, அதாவது வந்து பழைய நகையை கொடுத்து புதுசு வேண்டார்களா, புதுசாக வேண்டார்களா? இப்போ
அநேகமான பேர் வந்து பழைய பொருட்களை கொடுத்து மாற்றித்தான் கூடுதலாக எடுக்கணும். கல்யாண வீடுகள் இதுகளுக்கு தேவைன்னா எடுக்க வரையணும். ஆனால் ஒரு சிலர் தங்களோட வசதிக்கு ஏற்ற மாதிரி வேண்டிடணும். பவுன் 3 லட்சம் போனாலும் ஜனம் வேண்ட சனம் வேண்டத்தான் செய்யுது. இப்போ கல்யாணம் வேண்டாம் வேண்டத்தான் வேணும். ஆனால் முந்தி இப்போ 20 பவுனில் வயசு அது கொடி கட்டி வைக்கணும். இப்போ அப்படி இல்லை. இப்போ நோவலுக்கு வந்துட்டு பழைய மாதிரி 6 பவுன் 9 பவுன் 3 பவுன் என்று மற்ற அளவு இப்போ ஒரு குறிப்பிட்ட காலத்தில் இருந்தது. வயசுக்கு 20 25 வயதான 25 பவுன்லாம் கொடியும் செய்து கொடுத்துருக்குறோம். அதுக்கு பாதுகாப்பு இல்லை. 25 பவுன் கொடியே பாதுகாப்பு இல்லை. எதிர்வரும் 30/4/2025 அட்சய திதி அன்று காலை 7 மணி முதல் நாங்கள் மாலை 9 மணி வரைக்கும் இருப்போம். அன்று எங்களுடைய அன்பான வாடிக்கையாளர்களுக்கும் நண்பர்கள் அன்பர்கள் யாவருக்கும் எங்கள் பரிசு பொருட்களும் வழங்கப்படும். தங்கம் எந்த விலை போனாலும் எங்களுடைய செயற்பாடு நடந்து கொண்டே தான் இருக்கும். அது வியாபாரம் இல்லை என்று இல்லை. அன்றைய தினம் எங்களது அன்பான வாடிக்கையாளர்களுக்கு ஒன்று சொல்ல விரும்புகிறோம். உங்களுடைய பெறுமதிக்காக வர தேவையில்லை, உங்களுடைய வசதிக்கு ஏற்ற வண்ணம் ஒரு சின்ன பொருள் என்றான பெற்றுக்கொள்ளலாம். அதுக்கும் அன்பளிப்பு பொருட்கள் கிடைக்கும். ரெண்டாவது, நாங்கள் அந்த அவைகளை நோவடிக்க இல்லை. ஏனென்று சொன்னால் நீங்கள் இதுதான் வேண்டணும், இப்படித்தான் வேண்டணும், பெருசாக வேண்டணும்ன்றது இது இல்லை. ஏனென்று சொன்னால் இன்றைக்கு அவைகளுடைய கையில் இருந்தால் தான் அவைகள் வரலாம். இன்றைக்கு அவைக்கு ஒரு 5000மோ 10,000மோ கிடந்தால் அதுக்குரிய பொருள் உண்டு. சின்ன நாண்டான வேண்டுவோம் என்ற ஒரு லட்சிய பின்ன வேண்டுவோம் என்ற ஒரு எண்ணத்திலையும் இருப்பினா ஆனபடியாக அவர்களுக்கு விசேஷ சலுகையும் இருக்கு, இதுவும் இருக்கு. மற்றது அன்றைய அவர்கள் பழைய தங்கங்களை கொடுத்தும் புதிய தங்கத்தை வேண்டிக் கொள்ளலாம். புதுப்பிக்கிறதுக்கும் நாங்கள் கூடிய விலை கொடுத்து அதை செய்து கொள்வோம்.
அவனுடைய இன்றைக்கு வசதி இல்லை, காசு இல்லைன்னு சொன்னால் அதற்கு 2 நாள் 3 நாளைக்கு முன்கூட்டி வந்து எங்களுக்கு எங்களோட பழைய பவனம் கொடுத்து நாங்கள் அஞ்சு தேதி ரெண்டு எடுக்க போகிறோம், இதுக்கு ஒரு இதை போட்டு கழிங்கன்னு சொன்னால் அதை நாங்கள் எடுத்து அன்றைய தினம் அவன் வந்து அதை வேண்டி கொள்ளலாம். அன்றைய தினமே கொடுத்து மாத்துறது அவைக்கு சிரமமாக இருக்கு. இப்போ நான் 2 நாள் 3 நாளைக்கு முதலோ ஒரு கிழமைக்கு முதலோ இந்த இருக்கிற 13 நாட்கள் இருக்குது, அதுக்கிடையில் அவை வந்து தங்களுடைய பழைய பொருட்களை கொடுத்து புது பொருளை எடுத்து தெரிவு செய்து வைக்கலாம்.
ஓகே.
சரிதானே? இந்த பாருங்க, இப்போ ஒரு மணத்தியாலத்துக்கு இந்த இனி 2000 ரூபா கூடி விட்டது. இப்போ 2,59,000 வந்துட்டு. நீங்கள் இப்போ நான் உங்களோட கொஞ்ச நேரம் கதைச்சு கொண்டிருந்தேன்ல, அதுக்கிடையிலேயே மெசேஜ் வந்துட்டு பாருங்க எங்களோட சிறுநதியா வெப்சைட்டில் அதை கண்டு கூடிட்டு. இப்போ நாங்கள் அதால் ஒன்றும் செய்யலை. தங்கம் 3 லட்சத்துக்கு வர வேண்டிய எதிர்பார்க்க வேண்டிய அது வரைக்கும் அது வரும்.
அட்சய திருதியை கடையில் வேற